Hi friends, welcome to Yashikar. Aha Kalyanam upcoming பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. எதிர்பார்க்காத நிறைய ட்விஸ்ட் இருக்குது. என்னடா அது நிறைய ட்விஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எஸ், ஒரு பாசிட்டிவான கேரக்டர் நெகட்டிவாக மாறப்போகுது, நெகட்டிவான கேரக்டர் பாசிட்டிவாக மாறப்போகுது. அது யாருன்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கன்ஃபார்மாக அப்டேட் பண்ணுறேன். அதே போல் இப்போ வந்து தாத்தாக்காக நம்மளோட சூர்யா வந்து மகா கிட்ட நடிச்சிட்ருக்காரு. அந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சூர்யா தாத்தாக்காக நடிச்சிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மகாக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய போகுது. அந்த உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மகாவோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம். ஏன்னா ஒரு கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு, என் மனசு மாறுற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு மகா கிட்ட நல்ல மாதிரி செயின் எல்லாம் எடுத்துட்டு வந்து போடுறது அந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால மகாக்கு வந்து ஒரு ஆசை இருக்கு, எப்போ இருந்தாலும் சூர்யாவோட மனசு மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சூர்யா வந்து இப்போதைக்கு மனசு மாறுறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா தெலுங்குலேயே இப்போ வரைக்குமே மனசு மாறாம தான் இருந்துட்டு இருக்காரு. என்ன ஒன்று, ஆனால் இவரோட கேரக்டர் என்னன்னா ஒய்ஃபுக்கு என்ன ஆனாலும் துடிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அப்கமிங்கில் மகாக்கு சூர்யா பற்றின உண்மை தெரிஞ்சு மகா வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க, கோவிலில் போய் உக்காந்துருவாங்க. ஓல் ஃபேமிலியே வந்து தேட ஆரம்பிச்சிரும். மகாவோட அம்மா கோட்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்க எல்லாரையும் வந்து திட்டுவாங்க. ஒரு பயங்கரமான ஃபயரான ஒரு எபிசோட் இருக்குது. வீட்டில் இருக்க எல்லாரும் தேடுவாங்க மகாவை, எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. ஆனால் தாத்தா பாட்டிக்கு குருக்கள் வந்து கால் பண்ணி கோவிலில் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. தாத்தா பாட்டி போவாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க, என்னை பிடிக்காம என் கூட வாழ்ந்துட்டு இருக்காரு தாத்தாக்காக அப்படிங்கிற மாதிரி விஷயத்த. எனக்கு தெரிஞ்சு அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு, அவன் மனசை இன்னும் மாற்றணும் அப்படின்னா அது உன்னால தான் முடியும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி மகாவை வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுவாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு நம்மளோட சூர்யாவும் வந்துடுவார். மகாவை உரிமையாக அடிக்கிறதுக்கு கையோங்கி மகாவை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் காத்துட்ருக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி, யார் அந்த நெகட்டிவ் கேரக்டர் பாசிட்டிவ் கேரக்டர்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.